ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 21, 2025. நம்மிடம் எண்ணங்களின் சக்தி என்ற மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு மனிதருக்குமே தொடர்ச்சியாக எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் பொதுவாக யாருமே என்ன எண்ணங்கள் ஓடுகின்றன என்பதில் கவனம் செலுத்துவதில்லை. எப்போது நம் மனதில் சுமையை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் ஓடுகின்றனவோ அவற்றின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். எப்படிப்பட்ட எண்ணங்கள் என்னை சுமை நிறைந்தவராக ஆக்குகின்றன? அந்த எண்ணங்களை ஞானத்தின் பலத்தினால், சமர்ப்பண தன்மையின் பலத்தினால் முடித்துவிட்டு தன்னைத்தான் லேசாக்கிக் கொள்வோம். உதாரணத்திற்கு, ஒருவருக்கு மீண்டும் மீண்டும் பிறர் என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் தெரியவில்லையே என்ற எண்ணம் வாட்டுகிறது என்றால் அவற்றை எண்ணங்களின் பலத்தாலேயே அழித்துவிட முடியும். உதாரணத்திற்கு, அட, நான் பாபாவின் முன்னிலையில் தெளிவாக இருக்கின்றேன். பாபா என்னை பற்றி நன்றாக அறிந்திருக்கின்றார். பிறர் என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் என்பது எனக்கு எந்த வேறுபாட்டையும் ஏற்படுத்தப் போவதில்லை. சூரியன் பிரகாசிக்கிறது. அதனை யார் எவ்வளவு திட்டினாலும் இந்த சூரியன் என்ன இப்படி நெருப்பு கோலங்களாக பொழிந்து கொண்டிருக்கிறது என்று நிந்தனை செய்தாலும் அந்த சூரியனுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட போகிறதா? எனவே நம் மனதை சோதனை செய்வோம். எப்போது எப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம் மனதின் திசையையும் தசையையும் மாற்றிவிடுகின்றன? எந்த எண்ணங்கள் என் மகிழ்ச்சியை பறித்து விடுகின்றன? எந்த எண்ணங்கள் எனது உற்சாகத்தை பறித்து செல்கின்றன? எந்த எண்ணங்கள் என்னை எதிர்மறையாக ஆக்குகின்றன? நான் என்னவெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்? இவ்வாறு யார் தனது எண்ணங்களின் மீது கவனம் செலுத்துவாரோ அவர் விரைவாகவே எதிர்மறை தன்மை, சுமை, மன அழுத்தம் போன்ற விஷயங்களிலிருந்து விடுபட்டு விடுகிறார். பின்னர் அவரது எண்ணங்கள் சுகமளிப்பவையாக, உலக நன்மை செய்யக்கூடியவையாக ஆகிவிடுகின்றன. எனவே எண்ணங்களில் மிகுந்த சக்தி இருக்கிறது. நாம் நமது காரியங்களை எண்ணங்களின் சக்தியினாலேயே சாதிக்க முடியும். பாருங்கள், நாம் மிகவும் லேசாக இருப்போமானால், மனதில் எந்த சுமையையும் வைத்துக் கொள்ளவில்லை என்றால் நம் மனதின் சக்தி மிகவும் அதிகரித்து விடுகிறது. மேலும் அப்போது நாம் எண்ணங்களாலேயே பல காரியங்களை செய்ய முடியும். பின்னர் நமது எண்ணங்கள் பலிக்கத் தொடங்குகின்றன, வெற்றி அடைய தொடங்குகின்றன. எனவே விசேஷமாக கவனம் செலுத்துவோம். எனது எண்ணங்களின் சக்தி எங்கே வேலை புரிகிறது? எனது எண்ணங்கள் என்னை துன்புறுத்துவதில்லை தானே? இன்று முக்கியமாக இதில் கவனம் செலுத்துவோம். நமது வாழ்க்கையை அப்படிப்பட்ட ஒரு திருப்பு முனைக்கு கொண்டு வருவோம். சுயத்திற்குள் எண்ணங்களின் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். எந்த ஒரு எண்ணமும் இனி என்னை சுமை நிறைந்தவராக ஆக்கக்கூடாது. நாம் சிறிது கவனம் செலுத்துவோமானால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எந்த எண்ணங்களை நான் மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டிருக்கிறேனோ உண்மையில் அவற்றிற்கு எந்த மதிப்பும் இல்லை, அவை அவசியமே இல்லை.
அவை முக்கியத்துவம் வாய்ந்தவை அல்ல. எனது மகிழ்ச்சிதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். எனது நல்ல மனநிலைதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஒரு சின்ன விஷயத்திற்காக என் மனதின் மகிழ்ச்சியை, எனது லேசான தன்மையை நான் ஏன் இழக்க வேண்டும்? ஏனென்றால் எப்போது மனதில் சுமையை எடுத்துக்கொள்கிறோமோ நம்மிடமிருந்து நாலாபுறங்களிலும் பரவும் அதிர்வலைகளும் சுமை நிறைந்தவையாக ஆகிவிடுகின்றன. ஆனால் நாம் நாம் இருக்கும் இடங்களில் மகிழ்ச்சி நிறைந்த, லேசான தன்மை நிறைந்த, அமைதி நிறைந்த சூழலை உருவாக்க விரும்புகிறோம். எனவே மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும். இன்று முழு நாளும் கவனம் செலுத்துவோம். அனைத்தையும் பாபாவிடம் ஒப்படைத்துவிட்டு லேசாக இருப்போம். மேலும் இந்த ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்து விடுவோம். எனக்கு யார் உறுதுணை புரிந்து கொண்டிருக்கிறார்? இந்த இரண்டு பயிற்சிகளுமே மிக அழகானதாகும். எனவே இன்றைய முழு நாளின் பயிற்சி, நான் டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆவேன். மேலும் எந்த ஒரு விஷயம் மனதை பாரம் நிறைந்ததாக ஆக்கி கொண்டிருக்கிறதோ அதனை மூட்டை முடிச்சு கட்டி பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். வைத்துக் கொள்ளுங்கள் பாபா, மனதின் இந்த சுமை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். பின்னர் நீங்களே அனுபவம் செய்வீர்கள். அப்படிப்பட்டதொரு அழகான எண்ணம் தோன்றும். அது உங்கள் மனதை முற்றிலும் லேசாக்கிவிடும். எனவே இன்றைய நாள் முழுவதும் இதனை அனுபவம் செய்வோம். மேலும் பயிற்சி செய்வோம். நான் டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆகாயத்தில் இருக்கின்றேன். மேலே இருந்து பாபாவின் தூய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒளிக்கிரணங்கள் என் மூலமாக கீழே முழு உலக உருண்டையிலும் பரவி கொண்டிருக்கின்றன. இந்த யோகதானம் முழு உலகையுமே சுகம், அமைதி ஆகியவற்றால் நிறைத்துவிடும். உலகத்தவரின் தடைகளை போக்கிவிடும். ஓம் சாந்தி.